வணக்கம்ப்பா. உடல் சூடு அதிகமாகிடுச்சுன்னா கண்ணு கூட சோர்வு அடைஞ்சிரும். அப்படி சோர்வு அடையும் போது வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, அதை ரவுண்டு ரவுண்டாக நறுக்கி கண்ணில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே படுத்து எழுந்திரிச்சிருங்க. அந்த கண்ணு குளிர்ச்சி அடைந்து சோர்வு மாறும். அப்புறம் அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் வச்சு பண்ணலாம். இந்த நந்தி ஆவட்டம் பூவு, அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும், சிவன் கோயிலெல்லாம் இருக்கும். அந்த பூவை வந்து ஒரு மூணு மூணு பூவு வச்சு கண்ணில் கட்டிக்கிட்டு ராத்திரியில் படுத்துட்டு காலையில் எடுத்து போட்டுடலாம். அதுவும் குளிர்ச்சியை கொடுக்கும். அப்புறம் கண்ணை சுற்றி கருவளையம் வருது பார்த்திங்களா, அதுக்கு பாதாம் பருப்பு இருக்குல்ல, அதை ஒரு ரெண்டு மூணு பருப்பு எடுத்து கொஞ்சம் பால் வச்சு நல்லா அரைக்கணும். அரைச்சி கண்ணை சுற்றி தடவிட்டு நைட்டில் படுத்துட்டு காலையில் கழுவிக்கலாம். அப்புறம் விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, உடம்புல அந்த கண்ணில் சூடு குறையணும்னா விளக்கெண்ணெயை இந்த கண்ணை சுற்றி இப்படி தினமும் நைட்டு தடவிட்டு படுக்கலாம். அப்புறம் எண்ணெய் குளியல், வாரம் வாரம் நல்லெண்ணெயை தேய்ச்சி உடம்புல உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்ச்சி நம்ம குளித்தோம்னா நம்ம உடம்புல சூடு குறையும், கண் பார்வையும் நல்லா இருக்கும். அப்புறம் கண்ணுக்கு வந்து தினம் பயிற்சி கொடுக்கலாம். நான் அது கூட வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படிலாம் இருந்தால் கண் பார்வை தெளிவாக இருக்கும்.